சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். இன்று தமிழ்ச்சங்காண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, மார்கழி திங்கள் எட்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி மூன்று திங்கட்கிழமை, எட்டாம் வளர்பிறை மாலை ஏழு மணி வரை, உத்திரம் விண்மீன் நண்பகல் பனிரெண்டு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது திருக்குறள். நலத்தின்கண் ஆறின்மைதொன்றின் அவனைக் குலத்தின்கண் ஐயப்படும். மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு, தலம் திருநல்லம், முதலாம் திருமுறை. பெண்ணார் திருமேனி பெம்மான் பிறைமல்கு கண்ணார் நுதலினான் கையிலை கருத்தினால் என்னாதெடுத்தானே இறையே விரலூன்றி நன்னார் புறமீதான் நல்லம் நகரானே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. எட்டு கொலாம் அவர் ஈரில் வெறுங்குணம் எட்டு கொலாம் அவர் சூடுமின மலர் எட்டு கோலாம் அவர் தோடினையாவன எட்டு கோலாம் திசையாக்கினதாமே. நிழற்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. எரியனைய சுரியமயிராவணன ஈடழிய எழில்கொள்விரலால் பெரிய விரையுன்றி அருள் செய்த சிவன் மேவுமலை பெற்றி வினவில் வரிய சிலை வேடுவர்கள் ஆடவர்கள் நீடுவரை ஊடுவரலால் கரியினொடு வரி குழுவை அரியினமும் விருவு காளத்தி மலையே. திருவள்ளுவ நாயனார், திலகவதியார், சண்டேச நாயனார், பழனி சிவகுமார சுவாமிகள், மறைஞான சம்பந்தர், பழனி சாது சுவாமிகள், மெய்ப்பொருள் நாயனார், கோவைகளார், லலிதானந்த சுவாமிகள் செஞ்சி, இயற்பகை நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருநெடுங்களம், செய்யூர், கரவீரம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உத்திரம் விண்மீன் முதலாம் திருமுறை. புனல் இலங்கையர்கோன் முடிவத்திர சினவல்லாண்மை செகுத்தவன் கனலவன் உரைகின்ற கரவீரமெனவல்லார்க்கு இடரில்லையே.
சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா அமலங்கழி அன்பருடுமரி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்புணவல் வைராக்கிய தீபம் முப்பத்தி எட்டு. அரம்பை உள்ளுரு தண்டு எடுத்தலின் ஒருவன் அனுபவமாம் சிவனுணர்தல் நிரம்பு மெய்யுணர் அத்தண்டின் மீது குன்றி நின்ற நாரனைத்து நீக்குதல் போல் விரும்பு இருவகைப் பற்றையும் துறந்து இருளை வீட்டல் வீடு இவற்றையே அன்றி வரும் பர உரணும் வீடு வேறு அறியேம் வார்த்தை மாத்திரத்து யாம் பெறவே. கைலை குருமணியின் பதிற்றுப்பத்தந்தாதி. தூய நெஞ்சகத் தொண்டர் குழாத்தினை நேயமிக்க நெறியில் பணி செய்ய ஆயத்தகு பொருள் அறிந்து திருமடம் வாய்த்த தொண்டராய் வாழ்வு அருள் செம்மலே என ஓதித் துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.